வணக்கம் நண்பர்களே, உங்களின் ஆன்மீக பயணத்தில் இன்னொரு அற்புதமான இடத்தை இன்று நான் உங்களுக்கு கொண்டு வர இருக்கிறேன். இதுதான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பச்சைமலை பாலமுருகன் திருக்கோவில். இந்த வீடியோவை முடிவு வரை பாருங்கள். உங்களுக்கு முருகன் பக்தி நிறைந்த ஒரு ஆனந்த அனுபவமாக இருக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பச்சைமலை என்ற பெயர் வந்தது இந்த மலை முழுவதும் பச்சை மரங்களால் சூழப்பட்டுள்ளது என்பதால்தான். இது ஒரு சிறிய மலை, ஆனால் முருகன் பக்தர்களுக்கு மிகப்பெரிய ஆன்மீக சக்தி தரும் இடம். ஸ்தல புராணம் படி லார்ட் முருகன் இங்கே பாலா முருகன் என்ற இளம் வயதான வடிவில் தரிசனமளிக்கிறார். முருகனின் கையில் வேல், முகத்தில் சிரிப்பு, அருகில் வள்ளி தேவசேனா சமேதமாக உள்ள சுவாமி. தமிழ்நாடுவில் இருக்கும் பல முருகன் ஸ்தலங்களில் இந்த கோவில் சிறப்பாக உக்கிர சக்தி தரும் இடமாக கருதப்படுகிறது. கதைப்படி இந்த மலைப்பகுதியில் ரிஷிகள் மற்றும் சித்தர்கள் தபஸ் செய்தார்கள். முருகன் இங்கே வந்து அந்நிய சக்திகளை அழித்து பாலா முருகன் வடிவில் அருள் புரிந்தார். இங்கே வந்த யாரும் பிள்ளைகளின் கல்வி, வளர்ச்சி, ஆரோக்கியம் குறித்த பிரார்த்தனைகளில் விரைவில் பலன் பெறுவார்கள் என நம்பப்படுகிறது. திருமண பிரச்சனைகள், சாந்தான பிராப்தி, குடும்ப நல்லிணக்கம் எல்லாவற்றிற்கும் பச்சைமலை பாலமுருகன் அருள் அருவார். சிறிய மலை, ஏறுவதற்கு எளிய படிகள். மேலே சென்றால் அழகான கோபுரம், சின்ன சின்ன மண்டபங்கள். பச்சை மலைக்கு ஏறும்போது முழுக்க பசுமையான காட்சி, சுற்றிலும் இயற்கை சூழல். மலை மேல் சென்றதும் வேல் வேல் என்று ஓங்கி எழும் டிவோட்டீஸ் சாண்டிங் கூஸ்பம்ஸ் தரும். கோவிலின் சந்நிதி மிக அமைதியானது. அங்கே நின்றவுடன் உள்ளம் குளிர்ந்து போகும். ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் பெரிய திருவிழா. தைப்பூசம், சித்திரை திருவிழா, ஆடி கிருத்திகை கிராண்டாக நடத்தப்படும். ஆடி கிருத்திகை அன்று டிவோட்டீஸ் மலை ஏறி கவடி எடுத்து வழிபடுவர். மிகவும் பிரபலமானது பாங்குனி உத்திரம், Lord Murugan with Valli and Devasena celestial wedding festival. அப்போது முழு மலைப்பகுதி முருகன் பக்தியால் நிரம்பிவிடும். பச்சைமலை பாலமுருகா, எங்களை காப்பாற்று என்று உண்மையான மனதோடு சொன்னால் உடனே பலன் கிடைக்கும் என நம்பிக்கை. Murugan here is said to bless career growth, business success, education of children, peaceful family life. அங்கே சென்றவர்கள் அனைவரும் சொல்லும் காமன் எக்ஸ்பீரியன்ஸ், நாம வந்து சென்றதும் மனசு மிகவும் லேசா, ஆனந்தமா, கான்ஃபிடென்ட்டா ஆகிறதே. இதுதான் அற்புதமான அருள்மிகு பச்சைமலை பாலமுருகன் திருக்கோவில் பற்றிய சிறப்புகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு அற்புதமான முருகன் டெம்பிள் கதையோடு சந்திப்போம்.